ஆவியால் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே. ஆவியால் நிரப்பிடுமே. ஓ அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன். அதிகாரம் தந்திடுமே. தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. உற்சாகமாய் கரங்கள் தட்டி. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன். அதிகாரம் தந்திடுமே. தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. ஓ அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. ஆமென். கர்மேலின் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாபு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. கர்மேலின் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாபு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. உற்சாகமாய் கரங்கள் தட்டி. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்கினியாய் இறங்குகிற தேவன். ஆமென். அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே. ஜீவநதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னிநாவாக அமர்ந்திடுமே. பெரும் காற்றாக வீசிடுமே.
நதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே. ஆமென். முழு மனதோடு நாவாக அமர்ந்திடுமே, ஜீவ காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. ஆமென், ஆமென், ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாக திறக்கிற வேளையிலே, மூடிட்டு திறக்கிற வேளையிலே தெய்வீக வல்லமை, தெய்வீக அபிஷேகம் மூடுகிறபடியால், ஆமென். நதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே. ஆமென். ஹalleluya. Glory to God. Praise be to God. ஆமென். காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடவே. Hallelujah. Praise be to God.
ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் இம்மட்டுமாய், காலை முதல் இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தினார். அதற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? பாடின பாடல்கள், ஜெபித்த ஜெபங்கள், ஆராதனைகள், தேவ செய்திகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அற்புதமாய் நமக்கு நடத்தி தந்தார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தம்முடைய ஊழியக்காரர்களை, ஊழியக்காரிகளை கர்த்தர் நம்ம மத்தியில வல்லமையாய் பயன்படுத்தினார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆமா, கர்த்தரை ஸ்தோத்திரம். மியூசிக் வாசித்த எல்லா பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா கீபோர்டு வச்சு பெரிய பேனலை வச்சு பண்ணுவாங்க. பேண்டை வச்சு நாங்கள் முடிச்சிட்டோம். அருமையான வாசிப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆமா, சிஸ்டர் பாட்டின பாட்டு ஜனங்க அப்படியே விட்டா பாடினே இருந்திருப்பாங்க போல. கர்த்தர் நல்லவர். அதற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த அருமையான சகோதரி கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சாட்சி, அருமையான ஒரு சாட்சி. கர்த்தர் யாரை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். யார் அவர் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் மத்தியில கர்த்தர் உயர்த்தி வைக்கிற தெய்வம். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அந்த எல்லா சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? சுகவீனமா வந்தாங்க, சுகத்தோடு போக போறாங்க, ஆசீர்வாதத்தோட போக போறாங்க. வரப்போ 2025 வருஷம் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். அதற்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ரத்னகுமார் பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் லிடியா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாஸ்டர் நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சுடுவோம்.
ஆண்டவரே, இந்த நல்ல மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்.